Matthew chapter 20, verses 22 and 23.
மத்தேயு நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 22 23.
And Mark chapter 10, verses 38.
Mark நற்செய்தி.
Mark chapter 10, verses 38.
Mark நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 38 39.
Oh, if you read this, you will understand what Jesus 38.
அப்ப நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதை வாசித்தீங்கன்னா புரிஞ்சு கொள்வீர்கள்.
Hallelujah.
Hallelujah.
Okay, here it is. James and John. <laughs> James and John.
யாக்கோபும் யோவானும்.
James and John, son of Zebedee, came forward to him and said to him, "Teacher, we want you to do for us whatever we ask of you."
செபெதேயுவின் பிள்ளைகளான யாக்கோபு யோவானும் இயேசு ஆண்டவரை பார்த்து கேட்டார்கள்,
You have to do this for us.
எங்களுக்காக நீங்கள் இது செய்வீர்களா?
Okay. And he said to them,
அவர் சொன்னார்,
"What is it you want me to do for you?"
நான் என்ன செய்ய வேண்டும் நீங்கள் நினைக்கிறீர்கள்?
Jesus said, verse 30.
இயேசு ஆண்டவர் சொன்னார், நல்லா கவனமா கேளுங்க.
Listen, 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 listen. கவனமா கேளுங்க. Luke, Mark chapter 10, verses 37.
Mark நற்செய்தி 10ஆம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம்.
தமிழ் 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 வாசிங்க வாசிங்க, தமிழ் வாசிங்க.
நீர் அரியணையில் இருக்கும்போது எங்கள் ஒருவர் உமது வலப்புறமும் இன்னொருவர்
And they said to him, "Grant us to sit one at your right hand and one at your left in your glory."
அவர்கள் அவரை நோக்கி, நீர் அரியணையில் இருக்கும்போது எங்கள் ஒருவர் உமது வலப்புறமும் இன்னொருவர் இடப்புறமும் அமர்ந்து கொள்ள எங்களுக்கு அருளும் என்று வேண்டினர்.
But Jesus said to them,
ஆனா இயேசு ஆண்டவர் சொன்னார்,
"You do not know what are you asking.
நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் உங்களுக்கு தெரியுமா?
Are you able to drink the cup that I drink? Are you able to baptize the baptism that I will be baptized with?"
நான் குடிக்கும் துன்ப கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா? நான் பெறும் திருமுழுக்கை உங்களால் பெற இயலுமா என்று கேட்டார்.
Hallelujah.
Hallelujah.
What is their question?
என்ன அவ என்ன கேள்வி கேட்டாரு?
Will you grant us to sit right and left of you?
உங்க பக்கத்துல வலது பக்கம் இடது பக்கம் இருக்கவங்கள்ட்ட செபதியுடைய பிள்ளைகள் சொன்னார்கள்.
Zebedee's. பிள்ளைகள், செபதியுடைய பிள்ளைகள்
செபதியுடைய பிள்ளைகள் சொன்னார்கள்.
சொன்னார்கள். செபதியுடைய பிள்ளைகள் சொன்னார்கள்.
என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க? ஆ?
ஆண்டவர் உமது வலப்புறமும்
ஒருவர் உம் இடப்புறமும் இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
இருக்க வேணாம், இருக்க வேண்டும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் என்ன சொன்னா?
ஆண்டவர் என்ன சொன்னாரு?
ஆ?
நான் குடிக்கும் துன்ப கிண்ணத்தில்
நான் குடிக்கும் துன்ப கிண்ணத்தை உங்களாலே குடிக்க இயலுமா?
உங்களால் குடிக்க இயலுமா? குடிக்க இயலுமா? நான் பெறும் திருமுழுக்கை
Are you able to drink the drink that I'm going to drink?
நான் குடிக்கிற நீங்க குடிக்க முடியுமா?
Are you able to be baptized with the baptism that I will be baptized?
நான் பெறும் திருமுழுக்கை உங்களால் பெற இயலுமா?
They replied, "We are able."
அவங்க சொன்னாங்க, என்னால முடியும்.
Then Jesus said, "The cup that I drink, you will drink.
அப்ப ஆண்டவர் சொன்னார்,
With the baptism which with which I am baptized, you will be baptized.
நான் குடிக்கும் கிண்ணத்தில் நீங்களும் குடிப்பீர்கள், நான் பெறும் திருமுழுக்கை நீங்களும் பெறுவீர்கள்.
What is Jesus is talking about?
இயேசு ஆண்டவர் எதை குறித்து சொல்றாரு?
The suffering of Jesus.
இயேசுடைய துன்ப பாடுகளை குறித்து கூறுகிறார்.
The suffering of Jesus.
இயேசுடைய பாடுகளை குறித்து கூறுகிறார்.
Hallelujah.
Hallelujah.
Disciples also will go through the same path.
பிரியமானவர்களே, சீடர்கள் அதே பாதையில் பயணித்தார்கள்.
Same path they have to go. James and John, they have to go the same way.
இயேசு ஆண்டவர் போன அதே பாதையிலேயே யோவானும் யாக்கோபும் பயணித்ததை பார்க்கிறோம்.
For that, what you need first?
நமக்கு முதல்ல என்ன தேவை?
If you want to drink the drink that I drink,
நீங்க குடிக்கிறது நாங்களும் குடிக்க விரும்புறோமா?
now it is very difficult.
ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
இப்ப கஷ்டம். ஆனா ஃபயர் வந்தாலே
ஆனால் அக்கினி வந்துச்சுன்னா எல்லாம் உங்களால் குடிக்க முடியும்.
நீ குடிக்கும். Hallelujah.
Hallelujah.
You understanding?
புரியுதா உங்களுக்கு?
Understanding? Understand? Understand or not?
புரியுதா?
புரிஞ்சா? How to connect the scripture, see?
இப்ப உங்களால முடியாது.
இப்போ உங்களால முடியாது. இப்போ தணுத்துறைஞ்சு தான் இருக்குது.
இப்ப எல்லாம் அப்படியே சொங்கி போய் கிடக்கீங்க.
இப்போ நீங்க பாக்குது grandest sit in your right side and left side.
நீங்க அந்த பக்கம் நீங்க வந்து ஒரு அதிகாரத்தில் அந்த பக்கம் இந்த பக்கம் அதிகாரம் பெரிய அதிகாரத்தில் இருக்கீங்க.
You are talking about the position. Now fire will come in the day of the Pentecost.
ஆனா அக்கினி வரும். அந்த பெந்தகோஸ்து நாள் அக்கினி வரும்.
That fire came. Ah!
அந்த அக்கினி கீழே இறங்கி வரும்.
That fire came.
அந்த அக்கினி வரும்.
One stand here, one stand here, one stand here, one stand here. The fire will come.
அந்த அக்கினி வரும்.
The fire will come.
அந்த அக்கினி வரும்.
Say it louder, the fire will come.
அந்த அக்கினி சொல்லுங்க.
When the fire comes, when the fire comes, all of you say, when the fire comes,
அந்த அக்கினி வரும்போது, அக்கினி வரும்போது, the fire comes.
hallelujah, you will be able to drink the drink that I drink.
Hallelujah. நான் என்ன குடிக்கிறேனோ அதை உங்களால குடிக்க இயலும்.
You will be able to take the baptism that I took.
நான் செய்கிற அதே திருமுழுக்கை நீங்கள் உங்களால பெற்றுக்கொள்ள இயலும்.
Now you are not able to.
இப்போ உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது.
Now your discussion is about the position.
நீங்க உங்கள் அதிகாரத்தை குறித்து பொசிஷன் குறித்து பேசிட்டு இருக்கீங்க.
You are not serious on your questions.
நீங்க கேள்விகளை பதில் கேட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
You don't know what you asked.
நீங்க என்ன கேட்கிற உங்களுக்கே தெரியல.
That's what we read here. You don't know what you ask.
நீங்க என்ன கேட்க ஆசை, என்ன கேட்க உங்களுக்கே தெரியல.
You need the fire.
உங்களுக்கு தேவை அக்கினி.
Fire has to come.
அந்த அக்கினி இறங்கி வர வேண்டும்.
Oh, hallelujah, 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 hallelujah.
hallelujah, hallelujah, ஹல்லேலூயா. நெருப்பு, நெருப்பு, நெருப்பு.
வாங்க, எங்க வாங்க, எங்க வாங்க, எங்க வாங்க.
துதிங்க. ஹல்லேலூயா.
என்ன கூட இல்லையா?
இயேசு.
ஏன் ஐயா? ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஃபயர் வரணும்.
அக்கினி வரணும்.
ஓ, அது வரும்போது you are ready to drink the drink that I drink.
அது வரும்போது நீங்க என்ன நான் குடிக்க விரும்புகிறேன் அதே நீங்களும் குடிப்பீர்கள்.
ஓ, சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
நீங்க அக்கினி வரும்போது சொல்லுங்க, அக்கினி வரும்போது சொல்லுங்க, அக்கினி வரும்போது
ஓ, அக்னி வரணும், அக்னி, அக்னி, அக்னி.
வரும்போது
ஆண்டவர் எதை குடிக்கின்றாரோ அதே நானும் குடிப்பேன்.
ஆண்டவர் எதை குடிக்கின்றாரோ அதை நானும் குடிப்பேன்.
ஆண்டவர் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கை
ஹalleluya.
ஆண்டவர் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கை
நானும் பெற்றுக்கொள்வேன்.
திருமணம்,
நானும் பெற்று.
ஹல்லேலூயா.
திருமணம், திருமணம் சொன்னா, திருமணம் சொன்னா திருமணம் கல்யாணம் இல்ல?
ஹல்லேலூயா.
திருமுழுக்கு,
ஆ, திரு திரு திருமுழுக்கு.
திருமுழுக்கு.
நானே நினைச்சேன் திருமணம், ஆண்டவருக்கு திருமணமா? ஐயா, ஹல்லேலூயா.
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 ஹல்லேலூயா. கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் தமிழ் தெரியும். திருமணம் சொன்னா மங்க
திருமுழுக்கும் திருமணத்துக்கு சம்பந்தமே இல்லை பாருங்க.
<laughs> Hallelujah.
ஹல்லேலூயா. Hallelujah.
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 All of you say hallelujah.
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 Say it loudly, hallelujah.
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 Oh, I want you to understand this.
நீங்க அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன்.
பிரிஞ்சு கொள்ள வேணும். இன்னைக்கு இது பிரிஞ்சு கொள்ள வேணும்.
இது கண்டிப்பா இன்னைக்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
திரும்பி வீட்டுக்கு போகும்போது இந்த ஃபயர் மாத்தா போனோம்.
இங்கிருந்து திரும்பி போகும்போது அக்கினியாய் நீங்கள் திரும்பி போக வேண்டும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த அக்னியாய் தான் போனோம்.
நீங்க இருந்து போகும்போது அக்கினியாய் போக வேண்டும்.
No longer you are a sleeping Christian.
நீங்க ஒரு தூங்கி தூங்கி வழிகிற கிறிஸ்துவன் அல்ல.
அல்ல, இனிமேல அல்ல.
நீ அப்படிப்பட்ட கிறிஸ்துவன் அல்ல.
அப்படிப்பட்ட கிறிஸ்தவன் அல்ல. You are not a sleeping Christian.
அப்படி தூங்கி வழிகிற கிறிஸ்துவன் அல்ல.
You are zealous for God.
நீங்கள் கடவுளுக்காக ஆர்வம் உள்ள வைராக்கியம் உள்ள மகனாக மாறணும்.
James and John were not serious in the question they were asking to Jesus.
என்ன கேட்டாங்கன்னு யோவானுக்கு யாக்கோபானுடைய அந்த பொருள் அறியாமலே கேட்டார்கள்.
அவருக்கு தெரியல என்ன கேக்குறேன்.
நான் என்ன கேட்கிறேன்னு அவங்களுக்கு தெரியல.
Jesus said, before you have to drink the water that I drink.
இயேசு ஆண்டவர் சொன்னார், நீ நான் குடிப்பதற்கு நான் குடிக்கிற குடி நீ குடிக்க போறாய்.
You have to drink it.
நீங்கள் குடிப்பீர்கள்.
Hallelujah.
Hallelujah.
You will drink it.
நீங்கள் ஒரு நாள் குடிப்பீர்கள்.
You have to take the baptism that I took.
நான் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கை நீங்களும் பெற்றுக்கொள்ள இருக்கிறீர்கள்.
Hallelujah.
Hallelujah.
What is this baptism?
அந்த திருமுழுக்கு என்ன?
What is this drink?
அந்த குடி, அந்த குடிப்பது என்னது?
This is the drink of the cross.
சிலுவையை குறித்தான குறிப்பது.
This is the crucifixion of Jesus.
இயேசுடைய சிலுவை மரணத்தை குறித்து அங்கு கூறப்பட்டிருக்கிறது.
This is about the death of Jesus.
இயேசுடைய மரணத்தை குறித்து கூறப்பட்டிருக்கிறது.
Hallelujah.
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 That's why John chapter 19 verses 30 is quoted here.
அதனாலதான்
John chapter 19 verses 30.
யோவான் நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
They offered him a drink.
அவங்க ஒரு குடித்தார்கள்.
Matthew, we read, they offered him a drink.
அவங்களுக்கு அவங்க குடிப்பதற்காக குடிக்கும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை வேண்டாம் என்று புறக்கணித்தார்.
Jesus refused it. John chapter 19, they offered him another drink.
ஆமா, யோவான் நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் வேறொரு குடிப்பது குடித்தார்கள்.
Jesus received the vinegar.
இயேசு ஆண்டவர் பெற்றுக்கொண்ட போது
Jesus received the drink.
இயேசு அதை பெற்றுக்கொண்டார்.
Then Jesus said, it is finished.
அப்புறம் இயேசு ஆண்டவர் சொன்னார், இது முடிந்தது.
Tetelestai. It is finished.
டெட்டலஸ்காய், முடிந்தது.
அது முடிந்தது.
Hallelujah. Hallelujah.
Hallelujah.
After the drink, Jesus said, "It is finished."
அந்த குடித்து முடித்ததுக்கு அப்புறமா சொன்னார். இயேசு ஆண்டவர் சொன்னார், அது முடிந்தது.
Hallelujah.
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 All of you say hallelujah. Now Jesus says, "I have drinks to drink.
இயேசு ஆண்டவர் சொன்னார், நான் ஒரு கார் குடிக்க வேண்டியிருக்கிறது.
I have a baptism to undergo."
நான் ஒரு திருமுழுக்கு பெற வேண்டியிருக்கிறது.
What is the baptism Jesus is talking about?
இயேசு ஆண்டவர் எந்த திருமுழுக்கு குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்?
His death. His death.
அவருடைய மரணத்தை குறித்து சொல்லிக் கொண்டு, அவருடைய
His suffering.